பெயர் காந்தராஜ், அரக்கோணம், சொந்த ஊர் வேலூர். தூய அந்திரேயர் பள்ளியில் முப்பது ஆண்டு காலமாக உடற்கல்வி இயக்குநராக பணிபுரிந்தவன். இறைவன் படைத்த முதல் மனிதர்களான ஆதாமும் ஏவாளும் அவர்களின் பின்னோர்களான ஆபிரகாம், சாராள் இவர்களினுடைய சந்ததியில் வாரிசு செல்வம் இல்லை. மாபெரும் மன்னன் ஆபிரகாம், அவருடைய மனைவி சாராள், அவர்களுக்கு வயதாகியும் வாரிசு இல்லை என்பதனால் சாராள் அவர்கள் மண்டியிட்டு இறைவனிடம் தொடர்ந்து தொடர்ந்து வேண்டுகிறார்கள். அப்பொழுதும் இல்லை. ஆபிரகாம் ஐயா அவர்களுக்கு தொண்ணூறு வயதும் கடந்து விட்டது. பிறகு சாகார் சாரா மூலம் சாராவின் அறிவுரையின்படி அவர்கள் வீட்டில் பணிபுரிகின்ற ஆகார் என்கின்ற எகிப்திய பெண்ணை மணக்கின்றார்கள். அவர் மூலமாக இஸ்மவேல் என்பவர் பிறக்கின்றார். பிறகு குறைந்த காலம் சென்ற பிறகு இறை தூதர் மூலமாக சாராளுக்கு செய்தி கொடுக்கப்பட்டு இறைவனால் நீங்களும் மிக விரைவில் மழலை செல்வம் பெறுவீர்கள் என்கின்ற ஒரு இறை செய்தியை தருகின்றார்கள். அதன்படி சாராளுக்கும் ஈசாக் என்கின்ற ஒரு மகன் பிறக்கின்றார். பிறகு இவர்களுடைய விசுவாசம் எவ்வளவு உறுதியானது, இறுதியானது, ஆழமானது இறைவனில் என்பதை சோதிப்பதற்காக ஆபிரகாம் இறைவன் பிள்ளைகளில் ஒருவரை பலி கொடுக்க பணிக்கின்றார். அப்படி பணிக்கின்ற போது ஆகார், நாம் இந்த வீட்டில் பணிபுரிகின்ற வேலையாள் அல்லவா, நம்முடைய குழந்தைதான் இவர் பலி கொடுப்பார் என்று எண்ணி குழந்தையை எடுத்துக்கொண்டு தப்பித்து விடுகின்றார். இஸ்மவேலுடன் ஆகார் தப்பித்து விட்ட பிறகு ஆண்டுகள் செல்கின்றன. சென்ற பிறகு இஸ்லா இஸ்மவேல் சந்ததியில் நபிகள் பிறக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பிறக்கின்றார். ஈசாக் சந்ததியில் இயேசு பிறக்கின்றார். பிறந்த பிறகு நபிகள் மூலமாக இஸ்லாத்து மார்க்கம் பரப்பப்படுகிறது. கிறிஸ்துவ மார்க்கமும் இயேசுவின் மூலமாக பரப்பப்படுகிறது. இவர்கள் இருவரும் தந்தை அப்ரஹாம். ஆனால் இவர்களுடைய இருவரின் பிள்ளை தந்தை தான் ஆபிரகாம். இருவருக்கும் தந்தை ஒருவர். அப்படி இருக்கையில் இன்று இஸ்லாத்து தனியாக பிரிந்து கிறிஸ்துவமும் தனியாக பிரிந்து விட்டது. எப்படி சேர சோழ பாண்டியர்களில் சேரன் பிரிந்து இப்போது மலையாளி என்று பிரிந்து சென்று விட்டாரோ, அதை போல் இங்கேயும் இப்படி நம்முடைய சகோதரர்கள் எல்லாரும் ஒருவர் தான், நாம் இருவரும் பிரிந்து விட்டார்கள். இப்படி பிரிந்தால் சுலைமான் என்று இஸ்லாத்தில் இருக்கிறது, திருமறையில் சாலமோன் என்று இருக்கிறது, ஜகரியா என்று இருக்கிறது, கிறிஸ்துவத்திலும் ஜகரியா என்று இருக்கிறது. என் பாட்டனார் பேர் ஜகரியா. இஸ்லாத்திலும் ஜகரியா இன்றும் இருக்கிறார்கள். அப்படி என்றால் இருவரும் வேறு வேறுபட்டவரா? சுலைமானும் சாலமானும் வேறுபட்டவர்களா? தாவூத்தும் டேவிடும் வேறுபட்டவர்களா? ஒரு தந்தை வழியாக வந்தவர்களுடைய சந்ததிகள் இருவேறு சந்ததிகளாக மாறி இப்படி மாறிவிட்டது. இதை புரிந்து கொள்ள சகோதரத்துவம் இங்கே பாதிக்கப்படுகிறது என்பதை நான் தெரிவித்து இதற்கு தகுந்த பதிலளிக்குமாறு கனிவுடன் கோருகின்றேன்.
கிறிஸ்துவ மார்க்கத்தில் ஆபிரகாம் என்பவரை பற்றி சொல்றாங்க. இஸ்லாம் மார்க்கத்திலையும் இப்ராஹிம் என்று அவரை பற்றி சொல்றீங்க. அந்த இப்ராஹிமுடைய வழித்தோன்றல் இஸ்மவேல், இஸ்மாயில் அவங்க வழியாக தான் முகமது நபி பிறக்கிறாங்க. அதே மாதிரி இசாக் என்பவர் ஈசாக்குன்னு சொல்லக்கூடிய அவர் வழியில தான் இயேசுநாதர் வர்றாரு. எல்லாம் ஒரே தந்தைக்கு பிறந்தவர்களாகத்தானே இருக்கிறாங்க. இங்க சொல்லப்படுறதெல்லாம் அங்கேயும் சொல்லப்படுது. அப்ப இரண்டும் ஒரு நெருக்கமாக இருக்கிறது, ரெண்டும் ஒன்னா வேறையா? இந்த அதான் கேள்வி. முதல் விஷயத்தை நீங்க விளங்கி கொள்ளணும். இப்ப இஸ்மா ஆபிரகாம் வழியா இவங்க ரெண்டு பேர் பிறக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்படி சொல்றதை விட துவக்கத்துல போனீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒண்ணுதானே. அப்ப அங்க ஒரு இடையில இருந்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் போயிட்டீங்கன்னு சொன்னா நீங்களும் ஆதாம் புள்ளதான், நானும் ஆதாம் புள்ளதானே, நீங்களும் ஏவாள் புள்ளதான், நானும் ஏவாள் புள்ளதான். நீங்க இப்ப ஆபிரகாம்ல இருந்து இந்த டாபிக் எடுக்கவே வேண்டிய தேவையில்லை. ஆபிரகாமுக்கு மேல போயிட்டோம்னு சொன்னா அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள சகோதரத்துவத்தை உலக சகோதரத்துவம் ஆக்கி போடலாம். நீங்க ஆதம்ல இருந்து டாபிக் எடுத்தா என்ன ஆயிரும்? நம்ம எல்லாரும் இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே யாரு தான்? அந்த ஆதமுடைய பிள்ளைகள். நாங்க ஆதம்ன்றோம், நீங்க ஆதாம்ங்கிறீங்க, ஆதமுடைய பிள்ளைகள் ஆயிரும். அந்த வகையில உலகம் பூரா ஒரே சகோதரர்கள் என்பதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆபிரகாம் வழியாக வந்த இயேசுநாதரும் முகமது நபியும் ஒரே சகோதரன் சொல்ற மாதிரி தான் நானும் முகமது நபியும் கூட சகோதரர் தான், நானும் இயேசுநாதர் கூட சகோதரர் தான். ஏன்? இயேசுநாதர் ஆதமுடைய மகன், நானும் ஆதமுடைய மகன் தான். அப்ப ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைகள்ங்கிற வகையில பார்த்தா எல்லாருமே எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுமே சகோதரன் ஆயிடுறாங்க. ஆனா அதுல என்ன நீங்க கவனிக்கணும்னு சொன்னா, சகோதரங்கிற வகையில தான் நம்ம ஒன்றுபடுறோமே தவிர கொள்கை கோட்பாடுல ஒன்றுபட்டிருக்கிறோமா? அந்த வித்தியாசம் இருக்கிற நீங்க மறந்துடக்கூடாது. எதை நம்ம உணர்ந்துக்கிறோமே, இப்ப கிறிஸ்தவ மார்க்கத்தில் சொல்லப்படுற அதே கொள்கையை தான் இஸ்லாம் சொல்லுகிறதா? இஸ்லாம் சொல்ற அதே கொள்கையை தான் கிறிஸ்தவ மார்க்கம். கொள்கை ஒன்னானா ஒன்றுபட்டுருவாங்க, கொள்கை மாறுபட்டு இருக்கிறத. இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா கடவுளுக்கு மகன் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. அப்ப கிறிஸ்தவ மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா அவர் கடவுளுடைய குமாரரு, இயேசுநாதர் வந்து கடவுளுடைய பேசிக்க மாறி போயிடுது. இயேசுநாதர் வந்து கடவுளுடைய குமாரர் ஒரு சாராரு, இது கடவுளுக்கு குமாரரே இருக்க முடியாது என்று ஒரு சாராருன்னு சொன்னா கொள்கை மாறுபட்டா தனித்தனியா தான் நிற்கும். கொள்கை கொள்கை ஒன்னா இருந்தா தான் ஒன்னா இணைய முடியும். கொள்கை மாறி போய் விடுகிறது. அந்த மாதிரியான ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அதே மாதிரி இயேசுநாதர் வந்து நம்முடைய பாவத்தை எல்லாம் சுமப்பதற்காக சிலுவையில் அறை அறையந்தாரு, அதனால் நம்முடைய பிறவி பாவத்தை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார் என்று கிறிஸ்தவ மார்க்கம் சொல்லுகிறது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா ஒருத்தன் பாவத்தை ஒருத்தன் சுமக்க இயலாது. இஸ்லாம் எப்படி அது எழுக்கிறது? அது எப்படி நான் கொலை செஞ்சா என் பையனத்துக்கு தூக்கில போட முடியுமா? எங்க அப்பாவை போட முடியுமா? உலகத்துல எந்த நாட்டிலேயே சட்டம் இருக்குதா? கிறிஸ்தவர்களுடைய நாட்டிலேயாச்சும் இந்த மாதிரி அப்பன் செஞ்சதுக்கு பிள்ளைய தண்டிப்பாங்களா? தண்டிக்க மாட்டாங்க. அப்ப நான் பாவம் செஞ்சா இயேசு எதுக்கு பலி கொடுக்கணும்? இயேசுவை பலி கொடுத்தா அது எப்படி என்னைய கட்டுப்படுத்துனது? நான் பாவம் செஞ்சா நான் தான் போய் ஏதாவது தியாகம் பண்ணணுமே தவிர ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் சுமக்க மாட்டார் என்பது உலகம் பூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்ட நீதி. அது உலகத்துல எந்த நாட்டு கோர்ட்டுக்கு போனாலும் சரிதான், ஒருத்தன் செஞ்ச தப்புக்காக வேண்டி அவனுடைய அண்ணனையோ தம்பியையோ அவனுடைய அப்பனையோ மகனையோ என்ன செய்ய மாட்டாங்க, தண்டிக்க மாட்டார். பேசிக்கலா இஸ்லாம் மாறுது. இஸ்லாமும் கிறிஸ்தவம் எங்க மாறுதுன்னு கேட்டா அடிப்படையாக மாறுது. அதை நம்ம எல்லாம் பாவிகளா பிறக்கிறோங்கிறீங்க, அந்த பாவத்தை இயேசு சுமந்து கொள்வதற்காக வேண்டி அவர் உயிரை பலி கொடுத்தாரு, அதை ஏத்துக்கிட்டா உங்க பாவம் அழிஞ்சிருங்கிறீங்க. நான் ஒன்னும் தியாகம் பண்ணல என் பாவத்துக்கு, இயேசு இயேசு சிலுவையில் அறைஞ்சாருன்னா அவர் பாவத்துக்கு தான் அது பரிகாரம், ஏன் பாவத்துக்கு இப்படி பரிகாரமாகும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை இஸ்லாம் என்ன செய்யுது, இஸ்லாம் அந்த கருத்தை வைக்கிறது. அதே மாதிரி வந்து மனிதன் பிறக்கும் போது பாவியாக பிறக்கிறான் என்று கிறிஸ்தவ மார்க்கத்தில் சொல்றாங்க. மனிதன் பிறக்கும் பொழுது பாவியாக பிறப்பதில்லை, பரிசுத்த ஆத்மாவாக பிறக்கிறான்னு இஸ்லாம் சொல்லுது. எதனால பாவியா பிறக்கிறான்னு சொல்றாங்க? பாவிகளை ரட்சிக்க வந்தாருன்னு தான் சொல்லுவாங்க, பாவிகள்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த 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 கான்செப்ட் அப்படித்தான் இருக்கிறது. எதனால அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஆதாம் ஏவாள் அவங்களுக்கு கடவுள் ஒரு கட்டளை போட்டார். அந்த கட்டளை என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க மீறிட்டாங்க. மீறினதுனால பாவி ஆயிட்டாங்க. ஆதாமுக்கு ஏவாளுக்கு ஒரு குறிப்பிட்ட மரத்தை சாப்பிட வேணாம்னு கடவுள் கட்டளை இடுறாரு. அந்த கட்டளை அவங்க ரெண்டு பேரும் நினைஞ்சிட்டாங்க, மீறிட்டாங்க, பாவி ஆயிட்டாங்களா? அதனால அந்த புள்ளையும் பாவிங்கிறாங்க. அவரு கட்டளை மீறினா நான் ஏன் பாவியா பிறக்கணும்? எங்க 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 தகப்பனாரு ஆதாமும் ஒரு தப்பு செஞ்சாருன்னா அந்த தப்புல அவருக்கு மட்டும்தான் பங்கு இருக்குமே தவிர எனக்கு எப்படி அந்த பங்கு வரும்? இஸ்லாம் என்ன கேட்குதுன்னு கேட்டா, அது எப்படி வரும்? ஆதாம் தப்பு செஞ்ச பாவம் எனக்கு எப்படி வரும்? வராது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இஸ்லாம் என்ன செய்கிறது? வித்தியாசம். அதாவது இஸ்லாத்தினுடைய அடிப்படையும் கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய அடிப்படையும் பல விதங்கள்ல வேறுபட்டு இருக்கிறது நீங்க பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் இதுல இஸ்லாம் என்ன, அதுக்காக வேண்டி இயேசுவுக்கும் நபிகள் நாயகத்துக்கு சண்டை கிடையாது, அதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால இயேசு வேற வேற ஒரு கொள்கையை சொன்னவர், நபிகள் நாயகம் ஒரு கொள்கையை சொன்னவர், நீங்க புரிஞ்சு கொள்ளக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்ன கொள்கையை தான் இயேசும் சொன்னாரு, இயேசு சொன்ன கொள்கையை தான் நபிகள் நாயகம் சொன்னாரு. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, இயேசுநாதருக்கு பிறகு பவுல் என்ற ஒரு ஆள் வந்து இயேசுடைய கொள்கையை மாத்தினார். அதுதான் இப்ப கிறிஸ்தவமா இருக்கிறது. கிறிஸ்து இயேசுநாதர் சொன்ன ஒரு கொள்கை இன்னைக்கு கிறிஸ்துவ மார்க்கமாக இல்லை. இயேசு இதெல்லாம் சொல்லவே கிடையாது. பன்றி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இயேசுநாதர் இருந்தது. ஆனா பவுல் என்ன செஞ்சாரு? பன்றியை சாப்பிடலாம்னு சொல்லி அவர் மாத்தினார் சட்டத்தை. இயேசுநாதர் காலத்துல விருத்த சேதனம் சுண்ணத்து பண்றோம்ல, அது பண்ண வேண்டும். இயேசுவுக்கும் சுண்ணத்து பண்ணுனாங்க. அவர் காலத்துல சுண்ணத்து பண்ற ஒரு வழிமுறை தான் இருந்த. ஆண்களுக்கு விருத்த சேதனம் இயேசுநாதன் பண்ணினாரு, பண்ண சொன்னாரு. ஆனால் பவுல் என்ன பண்ணாரு? அது தேவையில்லைன்னு பின்னாடி வந்து அவர் மாத்தினாரு. அதே மாதிரி வந்து இந்த பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்பதெல்லாம் இயேசு சொன்னதே கிடையாது. இயேசுக்கு பிந்தி அந்த பவுல் தான் அதை உண்டாக்குனாரு. அதே மாதிரி ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் சுமக்கிறதெல்லாம் இயேசு சொன்னது கிடையாது. அதை வந்து இயேசுவுக்கு பிந்தி யார் உண்டாக்குனா? இந்த பவுல் தான் நினைஞ்சாரு. சவுல்னு சொல்லக்கூடிய முந்தி சவுலு, பின்னாடி பவுல், அவர் அவர் தான் அதை உண்டாக்குனாரு. இது ஒன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு புரிந்து கொள்வதற்காக வேண்டி இதுக்கு ஒரு எவிடன்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். மைக்கேல் ஹார்ட்னு ஒரு ஆள், அவர் ஒரு பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர், பெரிய ஆய்வாளர். வரலாறை பொறுத்த வரைக்கும் அப்படி விரல் நுனியில தகவலை வைத்திருக்கக்கூடிய பெரிய எழுத்தாளர் யாரு? Michael Hart. இந்த ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா, உலகத்தில் உள்ள தலைவர்கள் வரலாறை எல்லாம் எழுதுறாரு. உலகத்துல யாரெல்லாம் வரலாறுல வாழ்ந்திருக்கிறாங்களோ அவங்க வரலாற்றுலாம் எடுத்து ஆயிரக்கணக்கான பேருடைய வரலாறை எடுக்கிறார். எடுத்து அதுல ஒரு நூறு பேரை தேர்ந்தெடுக்கிறார். ஆயிரக்கணக்கான தலைவர்களுடைய வரலாறுகளை தேர்ந்தெடுத்து அதுல இருந்து ஒரு நூறை பொறுக்கி எடுக்கிறார். எப்படி பொறுக்கி எடுக்கிறாரு? இந்த உலகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் யார், அது நூறு பேர் பட்டியல் எடுக்கிறார். அந்த நூறு பேர் பட்டியல்ல ஃபர்ஸ்ட் வந்து முகமதுன்னு குறிப்பிடுறாரு அவர். அந்த த ஹண்ட்ரட் அந்த புக்குக்கு பேரு. தமிழ்ல நூறு பேர்னு அந்த புக்கு தமிழ்லையும் வந்திருக்கிறது. தமிழ்ல நூறு பேருங்கிற தலைப்புலையும் ஆங்கிலத்துல த ஹண்ட்ரட்ங்கிற பேர்லையும் அந்த புக்கு வெளியானது. அந்த புக்குல முதல் ஆளை யாரை குறிப்பிடுறாரு? முகமது நபின்னு என்ன செய்யறாரு, அதை குறிப்பிடுறாரு. ரெண்டாவதா என்ன செய்யறாருன்னு கேட்டா நியூட்டனை வந்து குறிப்பிடுறாரு, நியூட்டனை. மூணாவதா வந்து இயேசுநாதரை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் யாரை கொடுக்கிறாரு? முகமது நபி தான் உலகத்திலேயே பெரிய புரட்சி ஏற்படுத்தினதுல நான் முதலிடத்தை முகமது நபிக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப முன்னுரை ஒண்ணு எழுதுறாரு அந்த புக்ல, ஒரு முன்னுரை. அதுல என்ன சொல்றாருன்னு கேட்டா, இன்னைக்கு கிறிஸ்தவர்களும் உலகம் முழுவதும் நிறைய பரவி இருக்கிறாங்க, கிறிஸ்தவ மார்க்கம் நிறைய இருக்கிறது, முஸ்லிம்களை விட எண்ணிக்கையில கூட வேற இருக்கிறாங்க. இருந்தாலும் நானும் கிறிஸ்தவனா இருக்கிறேன், ஆனாலும் நான் இயேசுவை நான் முதலிடத்துல வைக்கல என்று கிறிஸ்துவ நண்பர்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏனென்று கேட்டால், இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அனைத்துக்குமே முகமது நபி தான் பொறுப்பாளர், கிறிஸ்துவம் என்று சொல்லக்கூடிய அனைத்துக்குமே பவுலு தான் பொறுப்பாளர் தவிர இயேசு பொறுப்பாளர் கிடையாது. இந்த கிறிஸ்தவ மார்க்கத்துக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லை. இயேசு பேரை பயன்படுத்தி பின்னாடி உள்ளவங்க மாத்தி விட்டார்கள், அதனால வந்து இயேசுவுக்கு அந்த பெருமை போகாது என்று யார் சொல்றா? மைக்கேல் ஹார்ட்ங்கிறவர் சொல்றார். அப்ப எதுக்கு நான் இதை சொல்ற வரேன்னு கேட்டா, அப்ப இயேசுநாதரும் ஒரு கடவுளை தான் சொன்னார், கடவுளுக்கு மகன் இல்லைன்னு தான் சொன்னார், ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் சுமக்க முடியாதுன்னு தான் சொன்னார். அவருடைய அந்த மரணத்திற்கு பிறகு, அவங்க நம்பிக்கைப்படி மரணத்துக்கு பிறகு, இஸ்லாமிய நம்பிக்கைப்படி உயர்த்தப்பட்ட பிறகு பிந்தி வந்தவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா அந்த சரித்திரத்தை மாத்தி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இயேசுநாதர் கொள்கையும் நபிகள் நாயகத்தின் கொள்கையும் ஒண்ணும், ஆனா கிறிஸ்தவர்களுடைய கொள்கையும் இஸ்லாமிய கொள்கையும் வேற. இது எப்படி இதை புரிந்து கொள்வதை? இதுக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணிருக்கோம், இயேசு இறை மகனா அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு நூல் ஒண்ணு போட்டிருக்கிறோம். இயேசு வந்து எப்பவாவது தன்னை மகன் சொன்னாரா? நான் கடவுளுடைய குமாரன்னு சொன்னாரா? கடவுள் சக்தி எனக்கு இருக்குன்னு சொன்னாரா? எனக்கு மேல ஒரு கடவுள் இருக்காரு, நான் ஒரு அடிமைன்னு சொன்னாரா? இதையெல்லாம் அந்த பைபிள் மேற்கோளை வச்சே நிரூபிக்கிறதுக்காக வேண்டி இயேசு இறை மகனாண்டு ஒரு நூல் நான் எழுதியிருக்கிறேன். அந்த நூல் ஒன்று ஐயாவுக்கு இப்ப தருவாங்க. அதுல இருந்து அந்த விஷயத்தை நீங்க என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம். இயேசு கொள்கையும் முகமது நபி கொள்கையும் ஒரே கொள்கை, ஆனா பிந்தி வந்து அது மாத்தப்பட்டுருச்சுங்கிறதா எங்களுடைய ஒரு வாதமே தவிர, இயேசு ஒரு நல்ல அடியாரு, நபிகள் நாயகத்தை போலவே அவர் ஒரு இறை தூதரு அப்படின்னு நாங்க நம்புறோம். நபிகள் நாயகம் எப்படி இறை தூதரோ அதே மாதிரி கொஞ்சம் கூட குறையாத வகையில அவரும் ஒரு கடவுளுடைய தூதரு, இறை செய்தியை மக்களுக்கு சொன்னவர்னு சொல்லி போடுறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, சில தலைவர்கள் பெயர்கள்லாம் அவர் சொன்னாங்க. இந்த பெயர்கள்லாம் இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்க ரெண்டும் ஒன்னா வேறையாண்டு. இப்ப உதாரணமா நாங்க வந்து நீங்க ஆபிரகாம்னு சொல்றீங்க, நாங்க இப்ராஹிம்ங்கிறோம், நீங்க இஸ்மவேல்னு சொல்றீங்க, நாங்க இஸ்மாயில்னு சொல்றோம், நீங்க வந்து ஜோசப்னு சொல்றீங்க, நாங்க யூசுப்னு சொல்றோம், நீங்க வந்து நோவான்னு சொல்றீங்க, நாங்க நூஹுன்னு சொல்றோம், நான் நாங்க வந்து யூனுஸ்ன்னு சொல்றோம், நீங்க யோனான்னு சொல்றீங்க. அது மாதிரி நிறைய தாவூதுன்னு சொல்றோம், நீங்க தாவீதுங்கிறீங்க, சுலைமான்னு சொல்றோம், நீங்க வந்து சாலமோன்னு சொல்றீங்க. இது மாதிரி நிறைய வழங்குதா. அது மாதிரி நாங்க யாக்கோபுன்னு சொல்றோம், நீங்க ஜேக்கப்புங்கிறீங்க. இப்படி நிறைய என்ன இருக்கிறது, ஒரே மாதிரியா இருக்கு, ரெண்டு ஒன்னான்னு கேட்கிறாரு. ஆட்க ஒண்ணுதான், வழங்குதா? ஆட்கு அதே தான். ஆனா அந்த ஆட்களுடைய கேரக்டர்களை வந்து டேமேஜ் பண்ற மாதிரி வந்து அந்த பைபிள்ல பின்னாடி வந்தவங்க சேர்த்துக்கிட்டாங்க. இஸ்லாத்துல அவங்க கேரக்டரை உயர்த்துற மாதிரி இருக்கும். உதாரணமா வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், தாவீதுன்னு ஒருத்தர் இருந்தார். தாவீதுனா முஸ்லிம்கள் வந்து தாவூது, கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை பிரகாரம் தாவீது ராஜா, அதான் இயேசுநாதருடைய பாட்டனார்ல ஒரு ஆள் அவர். அவர் வழியில தான் யார் வர்றா வந்து இயேசுநாதர் பிறக்கிறார். அப்ப இயேசுநாதருக்கு முன்னோடியா இருக்கக்கூடிய தாவூது இருக்கார்ல, அவரை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவர் ஒரு நல்ல மனிதர், நேர்மையான ஆளு, ஒழுக்க சீலரு அப்படின்னு குர்ஆன் வந்து அவரை பத்தி அறிமுகப்படுத்துது. ஆனா பைபிள்ல எப்படி அறிமுகப்படுத்துறாங்கன்னு கேட்டா, இந்த தாவீது ராஜா என்ன பண்ணாராம், அந்த உப்பரிகையில, உப்பரிகை என்ன மாடியில மொட்டை மாடியில இருந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாராம். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு பொம்பளை, அழகான பொம்பளை வந்து குளிச்சுக்கிட்டு இருந்துச்சான். அது வந்து உரியா என்று சொல்லக்கூடிய அவருடைய பொண்டாட்டி, உரியா என்பவருடைய மனைவி என்ன செஞ்சிட்டு இருக்கு, குளிச்சுக்கிட்டு இருக்குது. அதை பார்த்த உடனே நினைச்சிட்டாரு, இவருக்கு அந்த பொம்பளை மேல ஆசை வந்துருச்சான். ஆசை வந்து என்ன பண்றாருன்னு கேட்டா, இவளை நான் எப்படியா அடையணுமே அப்படின்னு பிளான் பண்றாரு. பிளான் பண்ணி என்ன செய்யறாருன்னா, போர் ஒண்ணு, போர்க்களம் ஒண்ணு இப்ப சந்திக்கிற நிலையில் இருக்கிறது. அப்ப என்ன பண்றாருன்னா, அந்த உரியாவை கூப்பிட்டு நீனும் போருக்கு போ அப்படின்னு சொல்றாரு. போருக்கு அனுப்பிட்டு என்ன பண்றாருன்னா, கூட இருக்கிற ஆள்கிட்ட நான் சொல்லி இவனை போட்டு தள்ளி போடுங்க, யார, இந்த உரியாவை போர்ல வச்சே கதையை முடிச்சு போடுங்க, அவனை கொலை பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அவன் பொண்டாட்டியை நான் கட்டிக்கிறவன் அப்படின்னு யார் யார் பிளான் பண்றாரு, தாவீது ராஜா பண்றாரு. பண்ணி அதே மாதிரி அந்த உரியாவை அனுப்பி விட்டு அவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவர் பொண்டாட்டியை கைப்பற்றிக்கிட்டு அந்த வழியில தான் இயேசுநாதர் பிறக்கிறாரு. உரியா உரியாவுடைய வழியில தான் என்ன செய்யறாரு, இயேசுநாதருடைய தலைமுறை பட்டியல் வரும்போது அங்கதான் போய் முடியும். அந்த தலைமுறை பட்டியல் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இது வந்து ஒரு நல்ல மனிதர் செய்வாரா? தாவீது ராஜா இப்படி ஆள் கிடையாது, அவர் ஒரு பக்திமான், அவர் ஒழுக்க சீலரு. நாங்க கேட்கிற இந்த மாதிரி வந்து நீங்களும் நானும் செஞ்சா நமக்கு என்ன பேர் சமுதாயத்துல? நம்ம மொட்டை மாடியில ஏறி நின்று பக்கத்து வீட்டுல குளிக்கிற பொம்பளைய பார்த்து அவ புருஷனை கொலை பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு திட்டம் போட்டுட்டு அவளை நான் கூட்டிட்டு வந்துட்டா எனக்கு என்ன பேரு? அப்படி நீங்க செஞ்சா உங்களுக்கு என்ன பேரு? அப்ப தாவீது என்ன ஆயிடுறாரு, ஒரு காமுகர காம கொடூரர் ஆயிடுறாரா? அப்ப காம கொடூரராக அறிமுகப்படுத்தக்கூடிய விஷயம். அதே மாதிரி சாலமனை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அவர் வந்து ஒரு நீதிமானான ஒரு அரசரா இருந்தான்னு இஸ்லாம் சொல்லுகிறது. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தண்ணி அடிச்சுட்டு கிடந்தாருங்கிற மாதிரி அவரை வந்து சித்திர சித்தரிக்கிறாங்க. அப்ப இது மாதிரி அவர்கள் பேர்ல வந்து நிறைய பொய்கள். அவங்க ஆளுக்கு அதே ஆளுக்கு தான் அவங்களுடைய செய்திகளை சொல்லும்போது என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய கேரக்டர்லாம் டேமேஜ் பண்ற மாதிரி என்ன செய்யறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நோவாவா லோத்தான்னு தெரியல, ரெண்டு பேர்ல ஒரு ஆளுடைய புள்ளைய மகள்கள்லாம் என்ன செய்யறாங்க, ஆம்பளை எல்லாம் இல்லாம போயிட்டாங்க, நமக்கு புள்ள வேணும், நம்ம நம்ம அப்பனோட நம்ம சேர்ந்து மதுபானத்தை வாங்கி கொடுத்து அவன் போதையில இருக்கும்போது நம்ம அவர்கிட்ட சேர்ந்து அவருக்கு புள்ள பெற்று சந்ததியை பெருக்குவோம்னு சொல்லி கொண்டார்கள்லாம் இருக்கிறது. இப்படி எல்லாம் அவன் நோவாவுடைய பிள்ளைங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்ப இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, நோவாவா இருந்தாலும் அவர் பக்திமான், லோத்தா இருந்தாலும் அவர் வந்து பக்திமான், அவர் சாலமோனா இருந்தாலும் அவர் பக்திமானு, தாவீதா இருந்தாலும் அவர் பக்திமானு. பக்திமான் என்ன அர்த்தம்? குறைஞ்சபட்ச நல்லொழுக்கம் அவர்கிட்ட இருக்கணும். இன்னொருத்த பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா பக்திமானா? அப்பனும் மவளும் கூடிக்கிட்டு அதுக்கு பேர் பக்திமானா? அது மாதிரிலாம் அது மாதிரிலாம் சொல்லிக்கொண்டு பக்திமான்னு சொல்லக்கூடாது. அது இருக்கா இல்லையா நீங்க யோசிச்சு பார்த்துக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களையும் அறிந்து கொள்வதற்காக வேண்டி அந்த பைபிள்ல இப்பெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. பைபிள்லயே அந்த தாவீது ராஜாவை பத்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதையும் நீங்க உங்களுடைய கவனத்துக்காக வேண்டி இதுதான் பைபிள்னு கூட ஒரு புக்கு நாங்க போட்டிருக்கிறோம். அந்த ரெண்டு புக்கும் ஐயாவை கொடுங்க, ஏசு இறைமகனாவும் இதுதான் பைபிள். அது அது அடிப்படையில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுதான் வேறுபாடு. அந்த அந்த பெரியார்களை பத்தி நல்லவங்க என்று இஸ்லாம் சொல்லுகிறது, அந்த பெரியார்களை கெட்டவங்க என்று பைபிள் சொல்லுது. அப்ப இஸ்லாமிய கொள்கையை தான் இயேசுநாதர் சொன்னாரு, பிந்தி வந்தவங்க மாத்தி விட்டாங்க.